சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஏடிஎம் கார்டு யாரெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு தான் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஏடிஎம் கார்டுன்னு சொல்லக்கூடிய டெபிட் கார்டுங்கிறது அனைவருமே அனைவராலும் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. 18 வயசுக்கு மேலே இருக்க அனைவராலும். ஆனால் இந்த ஏடிஎம் கார்டுகளை வச்சு நமக்கு ஆயுள் காப்பீடு தராங்க அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. நீங்கள் ஒரு டெபிட் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஆகுது அப்படின்னா அப்போது இந்த டெபிட் கார்டு மூலமாக உங்களுக்கு பணம் என்கிறது கிடைக்கும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, யாரெல்லாம் ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு காப்பீட்டு கவரேஜோடு தான் வந்து இந்த ஏடிஎம் கார்டுங்கிறதே கிடைக்கும். அதாவது விபத்து காப்பீடு ப்ளஸ் வந்து ஆயுள் காப்பீடு, இது ரெண்டுமே அந்த ஒரு ஏடிஎம் கார்டுக்கு அடங்கும். ஆனால் ஏடிஎம் கார்டு வச்சுருக்க நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனே தெரியாது. ஸோ காப்பீட்டு கவரேஜ் வந்து நம்ம ஏடிஎம் கார்டுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது. அனைத்து ஏடிஎம் கார்டுக்குமே இந்த காப்பீட்டு கவரேஜுங்கிறது இருக்குது. ஸோ இதற்கு நீங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, ப்ரீமியம் அமௌண்ட். இப்போ வாங்க, ஒரு ஏடிஎம் கார்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரையும் நம்ம பெறலாம் இந்த காப்பீட்டு திட்டம் மூலமாக, எப்படி அந்த அமௌண்ட் நம்ம வாங்குறது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஒரு ஏடிஎம் கார்டுனால் அனைவருக்குமே எலிஜிபிள் கிடையாது. யாரெல்லாம் 45 டேஸை வந்து பாஸ் பண்ணுறீங்களோ ஏடிஎம் கார்டை வச்சு அவங்க இந்த காப்பீட்டு திட்டத்துக்கு எலிஜிபிள் ஆனவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டம்ங்கிறது கிடைக்கும். இந்த காப்பீட்டு கவரேஜ்ன்றது எப்படி எதை உள்ளடக்கியதுன்னா, உங்களுக்கு தற்செயலாக ஏதாச்சும் ரீசெண்டாக ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஏதோ ஒன்று காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் சரி, இல்லைனா இறப்பு, இது ரெண்டுத்தையும் உள்ளடக்குனதாக தான் இருக்கும். இதற்கு எவ்வளோ கவரேஜ் வழங்குறது அப்படின்றது ஒவ்வொரு ஏடிஎம் கார்டோட அந்த பேங்க்கை பொறுத்து தான் அமையும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, விமானத்தில் போகும்போது ஏதாச்சும் உங்களுக்கு மரணம் ஏற்பட்டுச்சுன்னா ரூபாய் 4 லட்சம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விமானம் அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் உங்களுக்கு விபத்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு ரூபாய் 2 லட்சமும் வந்து கவரேஜாக ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுவே உங்களோட அந்த டெபிட் கார்டு ப்ரீமியம் கார்டாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்னதுக்கு 10 லட்சமும், விமானம் இல்லைன்னா இந்த ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு அப்படின்னா ஸோ அதற்கு 5 லட்சமும் கவரேஜுங்கிறது தராங்க. இது ஒவ்வொரு வங்கியை பொறுத்தும் மாறுபடும். இதற்கு நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போயிட்டு உங்கள் ஃபேமிலிஸில் இருக்கவங்க ஸோ உங்களோட பேங்க்குக்கிட்ட போய் கேட்கலாம். இதில் ஒன்றே ஒன்று மட்டும், எப்படி இதை வந்து ஆக்டிவாக கொண்டு போகணும் இந்த காப்பீட்டு திட்டத்தை 35 நாட்கள் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் 30 நாட்களுக்கு ஒரு டைம் ஆச்சும் அந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் டிரான்சாக்ஷன் நடத்தியிருக்கணும். அப்படி இல்லைன்னா 90 நாட்களுக்கு ஒரு டைம் ஆச்சும் நீங்கள் டிரான்சாக்ஷன்ன்றது ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி நடத்தியிருக்கணும். ஸோ இது இருந்துச்சுன்னா இந்த காப்பீட்டு பிளான்ன்றது உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். ஸோ உங்களோட பேங்க்கில் போயிட்டு கேட்டு பாருங்கள், இந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி ஸோ இந்த காப்பீட்டு கவரேஜ் கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்றத. கண்டிப்பாக இப்போ நிறைய பாலிசிஸ் வந்துருச்சு. அதில் நம்ம ஒன்று போய் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் விபத்து காப்பீடாக ஏதோ ஒன்றுனாலுமே நாம் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறது ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு அப்டேட் தான் சொல்லணும். உங்கள் பேங்க்லேயும் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். Thank you for வாட்சிங்.